சனி பெயர்ச்சி, எட்டாம் இடத்திற்கு சனி போகிறார். அஷ்டம சனி காலத்தில் என்ன நடக்க போகிறது சிம்மராசிக்காரர்களுக்கு? ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ இல்லை, ஓராயிரம் வீடியோ நம்முடைய தமிழ் சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போடுறாங்க. ஜோதிடர் பூரா நினைச்சாங்க அஷ்டம சனியில் நடக்க போகிறது, அஷ்டம சனியில் நடக்க போகிறது அப்படின்னு வீடியோ மேலே வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க நினைப்பு என்னன்னாக்க, ஏதோ உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கும், நாம தான் அந்த நமக்கு சனி வந்துருச்சுன்னா நாம தான் பார்த்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ண முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யாரோ யாரோ ஒருத்தர் வந்து உங்கள் வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணுறதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கல. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்ற முடியும். அதுக்கு என்ன தேவை அப்படின்னாக்க உங்கள் விசுவாசம் தான் தேவைப்படுது. பாருங்கள், உங்கள் விசுவாசம் தான். எதை நடக்கிறதா நடக்குது, அதுபடி தான் நம்ம வந்து வாழ்க்கையில் வளைஞ்சு நெளிஞ்சு வாழணும் அப்படிலாம் கிடையாது. நாம தான் வாழ்க்கையை மாற்ற வேண்டும். ஏன் இந்த விசுவாசம் தேவைப்படுது? ஒருவேளை ஒருவேளை மழை போன்ற பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்து நம்மளை ஒடுக்க நினைத்தாலும் அதை இந்த விசுவாசத்தினால புரட்டி விடலாம். எல்லாம் சொல்லுங்க, விசுவாசத்தினால மழை போன்ற பிரச்சனையை புரட்டி விடலாம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?